அடிக்கடி நாம் ஏமாந்து போகிறோம், யார்கிட்டயாவது ஏமாந்துக்கிட்டே இருக்கோம்னு உங்களுக்கு தோணுதா? அதுக்கு தான் சொல்லுவாங்க, இந்த காலத்தில் நல்லவனாக இருந்தால் மட்டும் போதாது, வல்லவனாகவும் இருக்க வேண்டும். அதனால நம்ம ஏமாந்துக்கிட்டே இருக்கோம்னா நம்ம வந்து ஒரு விக்டிம் மனப்பான்மையோட இருக்கோம். ஈஸியாக மற்றவங்களால ஏமாற்ற முடியுதுன்னு அர்த்தம். அவங்கள நம்ம குறை சொல்லுவோம் நிச்சயமாக, பட் அதை விட்டுட்டு அவங்களே குறை சொல்லாமல் நம்ம கிட்ட நம்ம எப்படி ஒரு மாற்றத்தை கொண்டு வரலாம் அப்படின்னு யோசிச்சிங்கன்னா முடியும். இப்போ ஒரு பணம் கொடுத்து ஏமாறுறதுன்னா ஒரு தரம் அது நடக்கலாம். ரெண்டாவது முறை யாராவது வந்து கேட்கும்போது நீங்கள் கொஞ்சம் உஷாராக இருக்கணும். இப்போ இந்த பணத்தை கொடுத்தா வருமா வராதா? பெரும்பாலும் வராது அப்படின்னு நினச்சி நீங்கள் யோசிச்சு பார்த்தீங்கன்னா, அப்போ நம்ம வந்து ஒரு 10,000 ரூபாய் கேட்குறாங்கன்னா அதை கொடுத்து இழக்கிறத விட, இல்லைப்பா என்கிட்ட 2,000 ரூபா 3,000 ரூபா தான் இருக்குது, அப்போ உங்கள் மனசுக்குள்ளே சரி இது திரும்பி வரலைன்னா பரவாயில்லைன்னு நினைக்க முடிஞ்சால் அதை மட்டும் கொடுத்துட்டு விட்டுடலாம். ஸோ இங்கே நம்ம ஏமாறுறோங்கிறது இல்லை, நம்ம வந்து ஒரு நமக்கு சௌகரியமாக அந்த சூழ்நிலையில் நடந்துக்கிறோம். ஸோ அந்த மாதிரி எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் ஒரு அனுபவம் வாழ்க்கையில் தவறாக கிடைக்கும் போது அதை ஒரு பாடமாக எடுத்துக்கொண்டு கொஞ்சம் நீங்கள் உஷாராக இருங்க. எல்லாருக்கும் நம்ம நல்லது பண்ணணும், உதவணும், அது இல்லைன்னு சொல்லலை. சில சமயம் உறவுகளில் கூட ஒருத்தரை நம்பி ஏமாந்து போகிறதுங்கிறது இருக்குது. ஸோ இது எல்லாமே வந்து கொஞ்சம் மனசில் நாம் அலர்ட்டாக இருந்து எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் ரொம்ப நம்ம வந்து அதில் அட்டாச் ஆகாமல், யார்கிட்டையும் அட்டாச் ஆகாமல் கொஞ்சம் ஒரு டிட்டாச்மெண்ட்டோடு பார்த்தீங்கன்னா நிச்சயமாக நீங்கள் ஏமாற வேண்டிய அவசியமே இல்லை. எப்போதும் உஷாராக அலர்ட்டாக இருந்து உங்கள் வாழ்க்கையை நீங்கள் சரி பண்ணிக்கங்க.